கட்சிகள் அனைத்து நீதியரசர்களை கவர்ந்திருக்கும்.
வடக்கு என்றால் தெற்கை நிராகரிப்பது என்று பொருளா? வடக்கு என்றால் இந்தியை ஆதரிப்பது, தமிழை வெறுப்பது என்று பொருளா? விதிவிலக்கு இருக்க முடியாதா? எல்லா ரத்தமும் சிவப்பல்ல, வெட்டுக்கிளிக்கு வெள்ளை ரத்தம். எல்லா கோள்களுக்கும் ஒரு நிலவு அல்ல, புதன் கிரகத்துக்கு மூன்று நிலாக்கள். எல்லா தேசிய கொடிகளுக்கும் ஒரே விதி அல்ல. சவுதி அரேபியா அரேபியாவின் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறப்பதில்லை. எல்லா திரவங்களும் திரவங்கள் அல்ல, பாதரசம் உலோகம். இப்படி எல்லாவற்றுக்கும் விதிவிலக்கு இருக்கிற போது வட இந்தியாவில் தமிழுக்கு குரல் கொடுக்கிற ஒரு விதிவிலக்கு நம்முடைய Tarun Vijay. Tarun Vijay அவர்களே, எங்கள் தமிழ்நாட்டு வீடுகளில், பல வீடுகளில், இலக்கிய வீடுகளில் தாகூரின் படத்தை வைத்து நாங்கள் கொண்டாடுகிறோம். வடநாட்டில் பாரதியார் படம் உண்டா? தாடிக்காரனை நாங்கள் கொண்டாடுவது போல மீசைக்காரனை நீங்கள் கொண்டாட வேண்டாமா? நிலம்தான் மொழி. அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதுகிற போது சொல்லுகிறார், கன்னியாகுமரிக்கு தெற்கே நாற்பத்தி ஒன்பது நாடுகள் இருந்தன, தமிழ்நாடுகள். அந்த நாற்பத்தி ஒன்பது நாடுகளின் நீளம் எழுநூறு காவதம் என்று எழுதுகிறார். எழுநூறு மைல் நீளத்திற்கு நிலம் இருந்தது, நிலத்தை இழந்தோம். வடவேங்கடத்தில் தமிழ் பேசிக் கொண்டிருந்தார்கள். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் ஊரு நல்லுலகு. வடவேங்கடம் என்றைக்கு தெலுங்கு மயமானதோ அன்று இழந்து விட்டோம். தமிழ் வடமொழியை சேர்த்து அல்லது வடமொழி தமிழில் கலந்து, தமிழில் வடமொழி கலந்து தெலுங்கென்றும் கன்னடம் என்றும் மலையாளம் என்றும் பிரிந்ததில் தமிழன் நிலம் சுருங்கி போனது. இன்றைக்கு தமிழ்நாட்டின் மொத்த நிலப்பரப்பு ஐம்பதாயிரத்து இருநூற்று பதினாறு சதுர கிலோமீட்டர் தான். இந்த ஐம்பத்தாறு இருநூற்று பதினாறு சதுர கிலோமீட்டரையும் இழந்துவிடக் கூடாது என்றுதான் மொழி மொழி என்று நாம் சகித்துக் கொண்டிருக்கிறோம். மொழி மொழி என்று நாம் சகித்துக் கொண்டிருக்கிறோம். தோழர்களே, தமிழுக்காக வாதாடுகிற ஒரு வடநாட்டு குரலுக்கு அதிகாரம் கிடைக்கும் என்று நினைக்கிறோம். இறுதியாக ஒரு சொல் நண்பர்களே, தமிழர்கள் காற்றுக்கு பெயர் வைத்தவர்கள். திசைதோறும் வருகிற காற்றுக்கு தனித்தனி பெயரிட்டு அழைத்து பார்த்தவர்கள். காற்றுக்கு வெவ்வேறு குணம், வெவ்வேறு திசை, அதனால் வெவ்வேறு பெயர். கிழக்கிலிருந்து வந்தால் அது கொண்டல், மேற்கிலிருந்து வந்தால் அது கோடை, தெற்கிலிருந்து வந்தால் அது தென்றல், வடக்கிலிருந்து வந்தால் அது வாடை. வடக்கிலிருந்து வந்தால் இதுவரைக்கும் வாடை காற்றாகத்தான் இருக்க இருந்தது. வடக்கிலிருந்து முதல் முதலாக ஒரு தென்றல் வந்திருக்கிறது. தென்றலே வாழ்க. வணக்கம்.
தமிழ அன்னைக்கு முதல வணக்கம். எனது அன்புமிக்க நண்பர்கள், சகோதர சகோதரிகளை வணக்கம், வணக்கம். மரியாதைக்கு உரிய கவி பேர அரசு திரு வைரமுத்து அவர்களை மற்றும் அனைவருக்கும் வணக்கம், வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்ற உகழ். பிறப்பு ஒக்கும் எல்ல உரிக்கும் சிறப்புவா சேலத்தோடில் வெற்றுமையான். I am born in Uttarakhand. I'll be known as a son of Tamil Annai. That I could have that courage and strength to say that we North, we in the North will be less of an Indian if we do not understand, appreciate, praise and read Thiruvalluvar and Thirukkural. It is not an India that we conceive. So sir, with your blessings and with your support, we will be having the biography of Thiruvalluvar in more than five hundred schools in North India this year in January. You spoke of Tamil training centers and learning centers. From Uttarakhand, I am starting in my own home in Dehradun a Tamil learning center. I'm not doing it as a hypocrisy. I'm not doing it as a drama. I'm not doing it as a politics. They are not going to vote for me in Dehradun. My respected poet Vairamuthuji, I found a Himalayan picture taken by me. It's of Om Parvat, and I have written an inscription on it in Tamil. Himalaya is great, but Mother Tamil is greater than Himalaya.